Tiruvallur, Chennai, Kanchipuram உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. 8 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஈரோடு, சேலம், தர்மபுரி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, சென்னைக்கு அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும், அதே போல தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என நேற்றே சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. அந்த வகையிலே காலை முதற்கொண்டே சென்னையினுடைய வானிலையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் வானம் இருண்டு காணப்பட்டது. தற்பொழுது ஒரு லேசான மழையானது பெய்து வருகிறது. ஆகவே இப்ப அடுத்த 3 மணி நேரத்திற்கான வானிலை நிலவரத்தை பொறுத்தவரை திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதே போல ஈரோடு, சேலம், தர்மபுரி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து வெயிலினுடைய தாக்கத்தை சந்தித்து வந்த மக்களுக்கு இந்த மழையானது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மழையாகத்தான் இருக்கிறது. ஒரு உடல் சூட்டை தணிக்கக்கூடிய வகையிலே, அதே போல ஒரு போக்குவரத்திற்கு எளிதான ஒரு வகையிலே ஒரு குளிர்ந்த நல்ல வானிலையை இந்த மழை தருகிறது என்றே கூறலாம். தொடர்ந்து மழைக்கான அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வழங்கி வரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே சென்னையினுடைய LIC, Chepauk, Thiruvallikeni உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலே தற்பொழுது லேசான மழையானது பெய்து வருகிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.